ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن القديم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا إذا نودي للصلاة من يوم الجمعة فاسعوا إلى ذكر الله وذروا البيع ذلكم خير لكم إن كنتم تعلمون. وقال رسول الله صلى الله عليه وسلم: سيد الأيام يوم الجمعة. صدق الله وصدق رسوله النبي الكريم. الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا رحمة للعالمين. புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லோன் ஒருவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனது சாந்தியும் சமாதானமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் அடிச்சுவற்றை வழுவாது நழுவாது பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், இறைநேசர்கள், நல்லடியார்கள், குறிப்பாக ஜும்ஆவினுடைய தொழுகையை தொழுகுவதற்காக வந்திருக்கக்கூடிய இனி வர இருக்கிற நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எம்பெருமானார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவர்களுடைய உம்மத்தாக இருக்கக்கூடிய நமக்கும் வழங்கிய பாக்கியங்களில் மிக பெரும் பாக்கியம் வெள்ளிக்கிழமை ஜும்ஆவினுடைய நாளாகும். யூதர்களுக்கு சனிக்கிழமை புனித நாள் என்றால், கிறிஸ்தவர்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை புனித நாள் என்றால், நமக்கு ஜும்ஆவினுடைய நாள் புனித நாள்.
நாம் காலத்தில் பிந்தியவர்களாக இருந்தாலும் அவர்களுடைய புனித நாட்களை விட நம்முடைய புனித நாளான ஜும்ஆவினுடைய நாள் முந்தி வருகிறது. நாம் அனுப்பப்பட்டவர்களில் பிந்தியவர்கள், ஆனால் நாம் மறுமையில் முந்தியவர்கள். சொர்க்கத்திற்குள் முதல் முதலாக நுழைவிக்கப்படக்கூடிய சமுதாயம் நாம். எனவே வந்ததில் நாம் பிந்தியவர்களாக இருந்தாலும் அமல்களுடைய விஷயத்தில், நன்மைகளுடைய விஷயத்தில், நாளை சுவனத்திற்குள் நுழையக்கூடிய விஷயத்தில் நாம் முந்தியவர்கள். இந்த சிறப்பு நம்முடைய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் நமக்கு கிடைத்த ஒரு மிக பெரும் பாக்கியம். எனவே அன்பான பெருமக்களே, ஜும்ஆவினுடைய தொழுகை யார் அதை பரிபூர்ணமான முறையிலே நிறைவேற்றுகிறாரோ, நிறைவு செய்கிறாரோ, அவருக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய வெகுமதி ஒரு ஜும்ஆவிலிருந்து அடுத்த ஜும்ஆ வரை அவருடைய சிறுபாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. யார் ஜும்ஆ தொழுகையை பரிபூர்ணமான முறையிலே நிறைவு நிறைவு செய்கிறாரோ, முந்தி வருகிறாரோ, ஜும்ஆவிற்காக யார் முந்தி வருகிறாரோ அவருக்கு ஒரு ஜும்ஆவிலிருந்து அடுத்த ஜும்ஆவுடைய சிறுபாவங்களுடைய பரிகாரமாக அது ஆகிறது. அதே போல கடமையான ஐந்து வேளை தொழுகையை யார் பரிபூர்ணமாக தொழுகிறாரோ அவருக்கும் அந்த தொழுகைகள் அவருடைய சிறுபாவங்களுக்கு பரிகாரமாக ஆக்கப்படுகிறது. இது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாக்கு. அன்பான பெருமக்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சூரியன் உதயமாகிற நாட்களில் சிறந்தது யௌமுல் ஜும்ஆ, ஜும்ஆவுடைய நாள். சய்யிதுல் ஐயாமி யௌமுல் ஜும்ஆ, நாட்களுடைய தலை கிரீடம் ஜும்ஆவுடைய நாள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சொன்னார்கள், இந்த நாளில் தான் குலிக ஆதம், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்டார்கள். இந்த வெள்ளிக்கிழமையினுடைய நாளில் தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சுவனத்திற்குள் நுழைவிக்கப்பட்டார்கள். இந்த வெள்ளிக்கிழமையினுடைய நாளில் தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொர்க்கத்திலிருந்து வெளியாக்கப்பட்டார்கள். இந்த ஜும்ஆவினுடைய நாளில் தான் மறுமை நாள் ஏற்படும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இவ்வளவு சிறப்புகள் இருக்கக்கூடிய ஜும்ஆவினுடைய நாள், இந்த ஜும்ஆவிலே நாம் என்னவெல்லாம் செய்ய வேண்டும்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக கற்றுத் தருகிறார்கள். ஜும்ஆவினுடைய நாளில் குளிப்பது என்பது சுன்னத். கடமையான குளிப்பை குளிப்பதை போன்று ஜும்ஆவுடைய நாளில் குளிப்பது என்பதும் சுன்னத். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இருக்கின்ற ஆடைகளிலேயே உயர்ந்த ஆடையை அணிவது சுன்னத்.
ஜும்ஆவுடைய நாளுக்காக, பெருநாளுக்காக எப்படி புத்தாடை அணிகிறோமோ அதே போல ஜும்ஆவுடைய நாளில் இருக்கின்ற ஆடைகளிலேயே நல்ல ஆடையை தேர்வு செய்து அணிவது சுன்னத். ஜும்ஆவிற்காக நறுமணம் பூசுவதும் என்பதும் சுன்னத். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் ஜும்ஆவுடைய தினத்திலே கஹ்ஃப் சூரா ஓதுகிறார். ஒரு காலம் இருந்தது, வெள்ளிக்கிழமை வந்துருச்சுனாலே எல்லா வீடுகளிலும் கஹ்ஃப் சூறாக்கள் ஓதப்படும். ஆனா இன்னைக்கு என்னமோ தெரியல, அதுவெல்லாம் மறைந்து கொண்டே வரக்கூடிய ஒரு சுன்னத்தாக ஆகிவிடுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் வெள்ளிக்கிழமையுடைய அந்த தினத்திலே கஹ்ஃப் சூரா ஓதுகிறாரோ அந்த சூறாவுடைய வெளிச்சம் அவருடைய பாதத்திலிருந்து வானம் வரை அவருக்கு வெளிச்சம் ஏற்படுகிறது. அந்த வெளிச்சத்தோடு அந்த பிரகாசத்தோடு நாளை மறுமையிலே வருவார் யார் சூரத்துல் கஹ்ஃபை ஓதினாரோ. என்னுடைய ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் வழமையாக சூரத்துல் கஹ்ஃபை ஜும்ஆவுடைய தினத்திலே ஓதி வருகிறாரோ அவர் தஜ்ஜாலுடைய குழப்பத்திலிருந்து பாதுகாக்கப்படுவார் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதே போல ஜும்ஆவுடைய தொழுகைக்காக முந்தி வர வேண்டும். ஜும்ஆவுடைய பாங்கு சொல்லப்பட்டு விட்டது என்று சொன்னால் ஜும்ஆவிற்காக விரைந்து வர வேண்டும். மலக்குமார்கள் நம்முடைய பெயரை பதிவு செய்வதற்காக பள்ளியினுடைய ஒவ்வொரு வாசலிலும் நமக்காக நின்று கொண்டிருப்பார்கள். ஜும்ஆவுடைய நாளில் யார் ஜும்ஆ தொழுகைக்காக விரைந்து வருகிறாரோ முதலாவதாக வரக்கூடிய நபர் ஒட்டகத்தை குர்பானி கொடுத்ததை போன்றவர். இரண்டாவதாக வரக்கூடிய நபர் மாட்டை குர்பானி கொடுத்ததை போன்றவர். மூன்றாவதாக வரக்கூடியவர் ஆட்டை குர்பானி கொடுத்ததை போன்றவர். நான்காவதாக வரக்கூடிய ஒரு கோழியை குர்பானி கொடுத்ததை போன்றவர். ஐந்தாவதாக வரக்கூடிய ஒரு கோழியினுடைய முட்டையை குர்பானியாக கொடுத்ததை போன்றவர். அதற்கு பிறகு அந்த மலக்கு மூடி வச்சிருவார். அன்பான பெருமக்களே, இமாம் மிம்பர் ஏறுகின்ற உடனேயே மலக்கினுடைய வேலை முடிந்துவிடும். அன்பான பெருமக்களே, நம்முடைய பெயர் மலக்குகளுடைய பதிவேட்டில் பதியப்படுவது எவ்வளவு பாக்கியம் அன்பான பெருமக்கள். எனவே ஜும்ஆவுடைய தொழுகைக்கு நாம் அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அல்லாஹ் அல் குர்ஆனில் சொல்லுவான், யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா நூதிய லிஸ்ஸலாத்தி மின் யௌமில் ஜும்ஆ ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹி வதருல் பைஅ. வியாபாரத்தை விட்டுருங்க. இன்னைக்கு அதுதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு அன்பான பெருமக்களே. ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹ், அல்லாஹ்வை நினைவு கூறுவதற்காக நீங்கள் தொழுகைக்காக விரைந்து வாருங்கள், பள்ளிக்கு விரைந்து வாருங்கள் ஜும்ஆவுடைய தொழுகைக்காக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஜும்ஆவுடைய பாங்கு சொல்லப்பட்டு விட்டது என்று சொன்னால் நீங்கள் பள்ளிக்கு விரைந்து வாருங்கள். உங்களால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தொழுகுங்கள். எந்த இடம் கிடைக்கிறதோ அந்த இடத்துல உட்கார்ந்து தொழுகுங்கள், உட்கார்ந்திருங்கள். அல்லாஹ் அதிகமாக திக்ரு செய்யுங்கள், நினைவு கூறுங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதே போல ஜும்ஆவுடைய தினத்தில் நாம் செய்ய வேண்டியது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதால அளவுக்கு அதிகமாக ஸலவாத்து ஓதுவது. ஏன்னா அல்லாஹ்வே செய்யக்கூடிய ஒரு அமல். இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி, அல்லாஹ்வும் அவருடைய மலக்குமார்களும் நபியின் மீது ஸலவாத்து சொல்லுகிறார். எனவே வெள்ளிக்கிழமை அளவுக்கு அதிகமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஸலவாத்து சொல்லுவது. ஒரு சஹாபி கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், இப்ப நீங்க இருக்கிறீங்க ஸலவாத்து சொல்றோம், சரி, நீங்க வஃபாத் ஆயிட்டீங்கன்னா நாங்க ஸலவாத்து சொன்னா எப்படி உங்கள்கிட்ட எடுத்து காண்பிக்கப்படும் என்று கேட்டவுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நபிமார்களுடைய உடலை மண் அரிப்பதை அல்லாஹ் ஹராமாக்கிட்டான். அப்ப எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹயாத்துன் நபி, நபியின் மீது ஸலவாத்து சொல்லப்படுவதை அவரிடத்தில் எடுத்து காண்பிக்கப்படுகிறது. எனவே வெள்ளிக்கிழமை அதிகமாக ஸலவாத்து சொல்லுவதும் என்பதும் கூட இந்த நாளில் நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான அமல் என்பதை நாம் எல்லாம் விளங்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பான பெருமக்களே, ஜும்ஆவிலே ஒரு மிக முக்கியமான ஒரு நேரம் உண்டு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அது மிகவும் குறுகிய ஒரு நேரம். அது எந்த நேரம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லல, ஒரு மூடலாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஜும்ஆவிலே ஒரு நேரம் உண்டு, அந்த நேரம் மிக குறுகிய நேரம், அந்த நேரத்தில் துஆ செய்தால் துஆ ஒப்புக்கொள்ளப்படும். நிறைய கருத்துகள் இருக்கிறது, எந்த நேரம் என்பது நிறைய கருத்துகள் இருக்கிறது. அதுல ஒரு கருத்து, இமாம் மிம்பர் படியிலே ஏறியதிலிருந்து தொழுகையை நிறைவு செய்கின்ற வரை உள்ள நேரம், அந்த நேரத்திலே துஆ செய்தால் துஆ ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதாக மார்க்க அறிஞர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். எனவே அன்பான பெருமக்களே, ஜும்ஆவிற்கென்று இவ்வளவு சிறப்புகள் இருக்கிறது. எந்த அளவுக்கு சொன்ன பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் ஜும்ஆவுடைய தொழுகைக்கு வந்து பேசுறாங்களோ அல்லது பேசல, பக்கத்துல இருக்கிறவங்க பேசுறாங்க, பேசாம அமைதியா இருங்கன்னு சொன்னா கூட இவர் ஜும்மாவுடைய தொழுகையை வீணாக்கி விட்டால் நன்மை கிடைக்காது. இவரு பேசல, பக்கத்தில் உட்கார்ந்திருப்பவர் பேசுகின்றார் என்றால் பேசாமல் அமைதியாக இரு என்று சொல்லுவது கூட ஜும்மாவுடைய நன்மையை வீணாக்கிடும் என்று சொன்னால் ஜும்மாவிற்கு எவ்வளவு சிறப்புகள் இருக்கும் என்பதை நாம் எல்லாம் விளங்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பான பெருமக்கள், லுஹருடைய நேரத்துல தான் ஜும்மா தொழுகிறோம். லுஹர் நாலு ரக்காத்து, ஜும்மா ரெண்டு ரக்காத். நம்ம எல்லாம் யோசிக்க வேண்டும். ஜும்மாவுடைய ரெண்டு ரக்காத் மீதம் இருக்கக்கூடிய ரெண்டு ரக்காத்தினுடைய நன்மை இமாம் ஓதக்கூடிய ரெண்டு குத்துபாவுல இருக்கு. இன்னைக்கு எத்தனை பேர் ஜும்மாவுடைய தொழுகைக்கு முன்னாடி வரும்னு யோசிச்சு பார்க்கணும். நிறைய பேர் இமாம் வாஹிரு தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அப்படின்னு சொல்லி ஜும்மாவுடைய குத்துபா முடிச்சுட்டு கீழே இறங்கும் போதுதான் உள்ள வரக்கூடிய நபர்கள் இன்றைக்கு ஏராளம் அதிகம். அன்பான பெருமக்களை, நாம் எல்லாம் யோசிக்க வேண்டும். ஜும்மாவுடைய நாள் இன்றைக்கு நம்மில் நிறைய நபர்களுக்கு ஒரு விடுமுறை தினமாக ஆகிவிட்டது. Friday is holiday. ஏன்னா அரசாங்கம் ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை விடுது என்று சொன்னால், இன்னைக்கு நாம் ஜும்ஆவுடைய தினத்தை விடுமுறை தினமாக ஆக்கிட்டோம். அன்பான பெருமக்களே, ஜும்ஆவுடைய தினம் என்பது அது விடுமுறைக்கான தினம் அல்ல, அமல்கள் செய்வதற்குண்டான தினம். அமல்கள் எவ்வளவு செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு இபாதத்துகள் ஜும்ஆவுடைய நாளில் அதிகமாக செய்ய வேண்டும். இன்றைக்கு சமூகத்திலே அலட்சியம் என்பது அதிகமாக ஆகிவிட்டது. அலட்சியம் அதிகமாகிவிட்டது. அல்லாஹ்வுடைய கட்டளைகளுடைய விஷயத்திலே, இபாதத்துகளுடைய விஷயத்திலே இன்றைக்கு அலட்சியம் அதிகமாக ஆகிவிட்டது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இபாதத்துகளுடைய விஷயத்திலே இன்றைக்கு அலட்சியம் அதிகமாக ஆகிவிட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் தொடர்ந்து மூன்று ஜும்ஆக்களில் தொடர்ந்து விடுகிறாரோ, யார் மூன்று ஜும்ஆக்களை தொடர்ந்து விடுகிறாரோ அவருடைய உள்ளத்திலே அல்லாஹ் முத்திரையிட்டு விடுகிறார் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்பான பெருமக்களே, அல்லாஹ் அல் குர்ஆனில் சொல்லுவான் அல்லவா, யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா நூதிய லிஸ்ஸலாத்தி மின் யௌமில் ஜும்அத்தி ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹி வதருல் பை. வியாபாரத்தை விட்டுருங்கன்னு அல்லாஹ் சொல்லுகிறான். அல்லாஹ்வை நினைவு கூறுவதின் பக்கம் நீங்கள் விரைந்து வாருங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். வேறு எந்த தொழுகைக்கு அல்லாஹ் வியாபாரத்தை விடுங்கன்னு சொல்லல. ஏழு நாள் அல்லாஹ் நமக்கு அல்லாஹ் நமக்கு சலுகையாக கொடுத்திருக்கிறான். வாரத்தில் ஒரே ஒரு நாள் ஒரு வக்து தொழுகைக்காக விடு வியாபாரத்தை விட்டு விட்டு வாருங்கள் என்பதாக அல்லாஹ் அல் குர்ஆனில் சொல்லுகிறான். சஹாபாக்களை விடவா நாம் ஈமானில் இறை நம்பிக்கையில் நாம் சஹாபாக்களை விடவா நாம் உயர்ந்தவர்கள்? அவர்களுடைய கால் தூசிக்கு கூட நாம் சமமாக முடியாது. சஹாபாக்கள் ஜும்ஆவுடைய தினத்திலே பாங்கு சொல்லப்பட்டு விட்டது என்று சொன்னால் அப்படியே வியாபாரத்தை போட்டு விட்டுட்டு வந்துடுவாங்க. சந்தையில் அப்படியே அவர்களுடைய வியாபாரத்தை விட்டு விட்டு வந்து விடுவார்கள்.
இன்னைக்கு நம்ம அப்படியே வியாபாரத்தை விட்டுட்டு வாங்கன்னு சொல்லல, கடையை பூட்டிட்டு தான் வாங்கன்னு சொல்லுது. ஆனால் இன்றைக்கு ஒரு காலம் இருந்தது, ஜும்ஆவுடைய பாங்கு சொல்லப்பட்டு விட்டது என்று சொன்னால் அப்படியே தொழுகைக்கு வரக்கூடிய சமூகம் இன்றைக்கு பாங்கு சொல்லியதற்கு பிறகு வியாபாரம் பார்க்கக்கூடிய ஒரு சூழல். அன்பான பெருமக்களை, அல்லாஹ்வுடைய கட்டளைகளை அலட்சியம் செய்யக்கூடிய சமூகத்தை அல்லாஹ் விட்டு வைத்ததாக வரலாறு கிடையாது. அல்லாஹ்வுடைய கட்டளைகளை, அல்லாஹ்வுடைய வஈதுகளை யார் அலட்சியம் செய்கிறார்களோ அவர்களை விட்டு வைத்ததாக வரலாறு கிடையாது. யூதர்கள் உலகத்தில் அவங்களை விட ரொம்ப புத்திசாலி யாரும் இருக்க முடியாது. ரொம்ப புத்திசாலி, இன்னும் சொல்ல போனா தந்திரக்காரன்னு சொல்லலாம். அவ்வளவு புத்தி கூர்மை உள்ளவர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சமூகம். அல்லாஹ் அவர்களுக்கு தடை செய்திருந்தார் சனிக்கிழமை வியா சனிக்கிழமை மீன் பிடிப்பது. குர்ஆன்ல வருது, சனிக்கிழமை மீன் பிடிப்பதை அவர்களுக்கு அல்லாஹ் ஹராமாக்கி வைத்திருந்தான். அவங்க இப்படி விளங்கினாங்க, சனிக்கிழமை தானே மீன் பிடிக்க கூடாது, அதனால வெள்ளிக்கிழமையே கடற்கரைக்கு போய் மீன் வலையெல்லாம் போட்டு வச்சு பெரிய பெரிய குழியெல்லாம் தோண்டி வச்சுட்டோம்னா அலை அடிச்சு அப்படியே மீன் உள்ள வந்து குழிக்குள்ள விழுந்துரும், மீன் வலையில மாட்டிக்கும். சனிக்கிழமை தானே அல்லாஹ் மீன் பிடிப்பதை ஹராமாக்கி இருக்கிறான், வெள்ளிக்கிழமையே முன்னேற்பாடு செஞ்சு வச்சுட்டு சனிக்கிழமையுடைய மக்ரீப் வந்துருச்சுன்னா தடை முடிஞ்சிடும். ஏன்னா நம்முடைய கோட்பாடு என்னன்னு சொன்னா, மக்ரீப் வந்து விட்டது என்று சொன்னால் அந்த நாள் முடிஞ்சிருச்சு, அடுத்த நாள் ஆரம்பம். எனவே சனிக்கிழமையினுடைய மக்ரீபிலேயே அவங்க போய் மீன் பிடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. உள்ள கொத்து கொத்தா மீன் மாட்டி இருக்கும். அல்லாஹ்வுடைய சோதனை அது. அவர்களை அல்லாஹ் சோதித்து பார்த்தால் சனிக்கிழமை மீன் பிடிப்பது ஹராம். அவர்கள் தந்திரமாக யோசிச்சாங்க. நம்மளாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஃபமக்கரு மக்கரல்லாஹ் வல்லாஹு கைருல் மாக்கிரீன். சூழ்ச்சியாளர்களுக்கெல்லாம் அல்லாஹ் மிக சூழ்ச்சியாளர், தந்திரக்காரர்களுக்கெல்லாம் அல்லாஹ் மிகப்பெரிய தந்திரக்காரன். எனவே நாம் சில நபர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறோம், அல்லாஹ் தொழுகுங்கன்னு சொல்லியிருக்கிறான், ஒவ்வொருத்தரா தொழுதுட்டா தொழுக முடிஞ்சிரும்ல, வியாபாரத்துக்கு வியாபாரமும் பார்த்த மாதிரி ஆயிரும், தொழுகைக்கு தொழுததும் தொழுத மாதிரி ஆயிரும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் ஜும்ஆவுடைய நாளில் அருள் பை வியாபாரத்தை விட்டுருங்க அல்லாஹ் சொல்லி இருக்கான் என்றால் வியாபாரத்தை விட்டு விட்டுத்தான் ஜும்ஆவிற்கு வர வேண்டுமே தவிர ஒவ்வொரு நபராக தொழுது விட்டு தொழுகையை நிறைவு செய்ததாக நினைத்துக் கொண்டால் நம்மை விட துர்பாக்கியவான்கள் யாரும் இருக்க முடியாது. அன்பான பெருமக்களே, அல்லாஹ்வுடைய கட்டளைகளில் அல்லாஹ்வுடைய எச்சரிக்கைகளில் அலட்சியமாக இருப்பவர்களை அல்லாஹ் ஒருபோதும் விட்டு வைக்க மாட்டான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அன்பான பெருமக்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜும்ஆவுடைய அந்த சிறப்புகளை, கண்ணியத்தை விளங்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தருவானாக. அன்பான பெருமக்கள், இவ்வளவு சிறப்புகள் இருக்கக்கூடிய அந்த ஜும்ஆவிற்கு நம்முடைய ஆண்கள் நிறைய நபர்கள் ஹுத்பா முடிந்ததற்கு பிறகுதான் வருகிறார்கள். அவர்களுக்கு எந்த நன்மையும் கிடைக்கப் போவது கிடையாது. இரண்டு ஹுத்பாக்களை கேட்பதும் நன்மை. ஜும்ஆவுடைய மீதம் இருக்கக்கூடிய ரெண்டு ரக்காத்துக்கு உண்டான நன்மை ஜும்ஆவுடைய ரெண்டு ஹுத்பாவை கேட்டால் தான் கிடைக்கும். யார் ஜும்ஆவுடைய ஹுத்பாவை கேட்காமல் கடைசியாக வருகிறாரோ கடமை நீங்கிருமே தவிர நன்மை கிடைக்காது. எனவே அன்பான பெருமக்களே, ஜும்ஆவிற்கு என்று சொன்னால் பாங்கு சொல்லப்பட்ட உடனேயே தொழுகைக்கு முந்தி வருவது என்பது மார்க்கம் நமக்கு வழிகாட்டி இருக்கக்கூடிய ஒரு நடைமுறை. எல்லாம் அல்ல அல்லாஹ் அந்த நடைமுறையை பின்பற்றக்கூடிய நல்ல நசீபை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. அல்லாஹ் அவனுடைய கட்டளைகளை, அவனுடைய எச்சரிக்கைகளை அலட்சியம் செய்யாமல் பரிபூர்ணமான முறையிலே நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. அன்பான பெருமக்கள், அதே போல சஃபிலே நிற்கக்கூடிய முறை என்றும் ஒன்று இருக்கிறது. அன்பான இடைவெளி இல்லாமல் இருப்பது என்பதும் சஃபுடைய முறை. ஒரு இடை ஒரு இடம் இருந்தாலும் கூட சப்பு பூர்த்தியாக ஆகாது. எனவே இருப்பவர்கள், நிற்கக்கூடியவர்கள், பக்கத்துல நிற்கிறவர் எனக்கு ஆகாது, அதனால் அப்படி ஒதுங்கி போய் அப்படி இல்லை. அன்பான பெருமக்களே, நம்முடைய மார்க்கத்தில் மாத்திரம்தான், தொழுகையில் மாத்திரம்தான் எதிரியாக இருந்தாலும் கூட பக்கத்தில் நின்று தொழுகணும். எனவே கேப்புட்டு கேப்புட்டு தொழுகிறது. அதிலும் குறிப்பாக மற்ற வக்து தொழுகையில பார்த்தோம் என்று சொன்னால் இடமிருந்தாலும் கூட தள்ளி நின்று தொழக்கூடிய ஒரு சூழல். யாரையும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்ற நோக்கம் அல்ல. அன்பான பெருமக்களை, சப்புனுடைய முறை என்று இருக்கிறது. எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து நின்று தொழ வேண்டும், இடைவெளி இல்லாமல் நின்று தொழ வேண்டும். எனக்கு இந்த இடத்துலதான் உட்கார்ந்து தொழுகிறதுக்கு பிடிக்கும், பக்கத்துல கேப் இருந்தாலும் நான் இந்த இடத்துலதான் உட்கார்ந்து தொழுகுவேன் என்று வீம்பாக தொழக்கூடாது. எல்லாம் அல்ல அல்லாஹ் அவனுடைய சட்ட திட்டங்களை அணுவளவும் பிசகாமல் முறையாக செயல்படக்கூடிய நல்ல பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுன்னத்து.